வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் பங்குனி உத்திரமோ வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். தீப வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். தீபத்தை வைத்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள போறோம். அந்த பரிகார தீபம் ஏற்றுவதற்கு என்ன மாதிரியான பொருட்கள் வேணும் அப்படின்றத பார்க்க போறோம். எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து தீபம் ஏற்ற போறோம். அந்த தீபத்துல நம்ம நம்மளுடைய வேண்டுதலை எழுதி வைக்க போறோம். அது எந்த முறையில இந்த பரிகார தீபத்தை ஏற்றி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள போறோம் அப்படின்றத தான் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதையும் நீங்க ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகனை கும்பிட்டால் நமக்கு தினம் தினம் நம்மளுடைய வாழ்க்கையில ஏறுமுகம் தாங்க. அப்படி இந்த ஆறுமுகனுக்கே சொந்தமான பங்குனி உத்திர விசேஷம் நாளைய தினம் வர இருக்கு. இந்த தினத்துல அந்த ஆறுமுகனுக்கு இருக்கக்கூடிய 12 கரங்களில் இருந்தும் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற வேணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடை நாளைய தினம் உங்களுடைய வீட்டுல ஏத்துங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுறோமோ அந்த வேண்டுதலை நம்மளுடைய ஆறுமுகன் அனுதினமும் அருள்வாருங்க. அதனால நாளைய தினத்துல தவற விடாம இந்த ஒரு தீப வழிபாடை செய்யுங்க. தமிழ் மாதத்துல 12வது மாதமானது பங்குனி மாதம். நட்சத்திரத்துல 12வது நட்சத்திரம் அப்படின்றது உத்திர நட்சத்திரம். இப்படி சிறப்பு வாய்ந்த நாள் வந்திருக்குங்க. அதனாலதான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு இந்த அற்புதமான நாளை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்ய போறோம். 12 12 அப்படின்றது ரொம்பவுமே உகந்த நாளாக கருதப்படுது. நம்மளுடைய முருகப்பெருமானுடைய 12 கரங்களால நம்மளுக்கு முழுமையான அருள் பெறணும் அப்படின்றதுக்காக இந்த 12 அப்படின்ற நம்பரை வைத்து நம்ம வழிபாடு செய்ய போறோம். இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானோட பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற வீட்டிலேயே செய்யக்கூடிய வழிபாடு எப்படி அப்படின்றதையும் அந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நாளைய தினம் காலையில 11 மணிக்குள்ள இந்த வழிபாடை செஞ்சிருக்கணுங்க. குறிப்பா நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடு செய்வது அப்படின்றது இன்னும் சிறந்த பலனை கொடுக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடை செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக பலிக்குங்க.
இதற்கு தேவையான பொருட்களை நீங்க முன்னாடி நாளே, அதாவது இன்றைய தினமே வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. ஏன்னா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்ற போறோம் இல்லையா, இந்த தீபத்தை ஏற்ற போறோம் இல்லையா, அதனால இதற்கு தேவையான பொருட்களை நான் சொல்றேன். அதெல்லாம் இன்றைய தினமே வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுல முருகப்பெருமானோட திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா அந்த திருவுருவ படத்திற்கு சந்தன குங்குமம் போட்டு வைத்துக்கோங்க. அந்த சந்தனம் குங்குமம் இதெல்லாம் இன்றைய தினம் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை தவிர்த்துருங்க. அரளிப்பூ அப்படின்றது ரொம்ப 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 முக்கியங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே மிகவும் உகந்தது அப்படின்னா இந்த அரளிப்பூ. இந்த அரளிப்பூவால அலங்காரம் செய்யணும் நாளைய தினம். அதனால அரளிப்பூ கிடைச்சது, அதுவும் சிவப்பு அரளி கிடைச்சது அப்படின்னா அதை கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டிற்கு ரொம்பவுமே, அதாவது இந்த பரிகாரம் செய்ய போறோம் இல்லையா, பரிகார தீபம். இந்த பரிகார தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா 12 அகல் விளக்கு. ஏன்னா 12 அப்படின்றது ரொம்பவுமே நாளைய தினத்துல முக்கியமா கருதப்படுது. அதனால 12 அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல புதிதா வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். அதுல வைத்து தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லை எங்ககிட்ட ஏற்கனவே ஏத்தி வச்ச விளக்கு இருக்கு, அதை நாங்க கழுவி சுத்தம் பண்ணி இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னா ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த விளக்கையை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தீப வழிபாட்டிற்கு நம்ம ஒரு இலை மீது இந்த 12 விளக்கையும் ஏற்ற போறோம். அந்த இலை என்ன அப்படின்னா வெற்றிலை. எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலையை வைத்து தான் நம்ம தீபம் ஏற்ற போறோம். நார்மலா நம்ம வெற்றிலை தீபம் போடுவோம். 6 அப்படின்ற எண்ணிக்கையில வெற்றிலையை வாங்கி தீபம் ஏற்றுவோம். நான் இப்ப காட்டுறது கூட 6 வெற்றிலையிலலாம் தீபம் ஏற்றி காட்டுறேன். ஆனா நீங்க நாளைய தினம் ஏற்றும் பொழுது 12 வெற்றிலைகளை வைத்து தீபம் ஏற்றுங்க. நாளைய தினம் நான் அதை தான் செய்ய போறேன். எப்பயுமே ஏற்றக்கூடிய தீபத்தை நான் உங்ககிட்ட இப்ப காட்டுறேன். ஆனா நீங்க 6 இல்லைங்க, 12 தீபங்கள் ஏற்றணும். 12 வெற்றிலையை வைத்து தீபத்தை ஏற்றணும். விளக்குல ஊற்றுவதற்கு நெய் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நெய்யும் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுத்தமான தரமான நெய்யை வைத்து அந்த நெய்யை வைத்து தான் தீபம் ஏற்றணும். இப்பெல்லாம் நம்ம கோவில் வாசல்ல மெழுகு மாதிரி ஒரு நெய்யை எடுத்து கொடுப்பாங்க. அந்த விளக்குல தடவியே வச்சிருப்பாங்க. அந்த விளக்கை வந்து நம்ம 1 5 ரூபாய்னு வாங்கி தீபம் ஏற்றுவோம். அந்த மாதிரியான மெழுகு மாதிரி இருக்கிறத வைத்து நம்ம தீபமே ஏற்றக்கூடாதுங்க. அது ரொம்பவுமே மட்டமான நெய் மாதிரி இருக்க ஏதோ ஒன்று, அது என்னன்னு தெரியல, அந்த மாதிரி நெய்யெல்லாம் வைத்து நீங்க தீபம் ஏற்றாதீங்க. அதே மாதிரி 15 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் நம்மளுக்கு நெய் அப்படின்னு கிடைக்குது. விளக்கு ஏற்றுவதற்கு அப்படின்னு ஒரு பாட்டில் இருக்கு, அது கூட சுத்தமான நெய் கிடையாதுங்க. அந்த நெய்யெல்லாம் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த நெய்யை கூட நீங்க இந்த தீபத்திற்கு ஊற்றி ஏற்றலாம். அந்த மாதிரி சுத்தமான நெய்யை தான் நம்ம யூஸ் பண்ணணும். எங்களுக்கு வசதி இல்லைங்க, நெய் ஊற்றி 12 விளக்கையும் ஏற்ற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க கவலையே படாதீங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்றி ஏற்றுவதாக இருந்தாலும் பஞ்சுத்திரி போடுங்க. பஞ்சுத்திரி தான் நல்லா நின்று அழகா எரியுங்க. அதனால பஞ்சுத்திரியை யூஸ் பண்ணி நீங்க தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானோட திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த வெற்றிலை 12 வெற்றிலைய அடுக்கி வச்சுக்கோங்க. உங்க சௌகரியம் மாதிரி நீங்க அடுக்கியும் வச்சுக்கலாம். இல்ல ஒரு தாம்பாளத்தட்டுல ரவுண்டா நீங்க வெற்றிலையை சுத்தி வச்சு அந்த ஒவ்வொரு வெற்றிலையிலையும் 12 தீபத்தை வைத்து ஏற்றலாம். வெற்றிலைக்கு மேல மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா வச்சிருக்கணும். மண் அகல் விளக்குலையும் மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கணும். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. எண்ணெயை முதல்ல ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் திரி போட்டு தீபம் ஏற்றணும். திரியை வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. தீபத்தை ஏத்திடுங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரம் இருக்கு, அதை செய்யணும். நாளைய தினம் முடிஞ்சா பச்சரிசி மாவால நட்சத்திர கோலம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. நட்சத்திரம் கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு பூஜை அறையில எழுதுவோம் இல்லையா, அந்த கோலத்தை போட்டுடுங்க. 12 வெள்ளை துண்டு சீட்டு எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல சின்ன சின்னதா துண்டா பேப்பர் எடுத்துக்கோங்க. அதாவது அந்த துண்டு பேப்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வேண்டுதலையோ உள்ள உங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னா அந்த பிரச்சனையை எழுதக்கூடிய ஒரு சின்ன துண்டு பேப்பரா இருந்தா போதும். இந்த மாதிரி 12 துண்டு காகிதங்கள்ல எடுத்துக்கோங்க. 12 துண்டு காகிதங்கள்லையும் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய பிரச்சனையை எழுதுங்க. ஒவ்வொரு துண்டு காகிதத்திலையும் ஒரே பிரச்சனையை தாங்க எழுதணும். ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு பிரச்சனையும் அப்படின்றத எழுதக்கூடாது. உங்களுக்கு தலையாய பிரச்சனையா என்ன இருக்கோ அதை எழுதுங்க. இல்லை உங்களுக்கு முக்கியமா என்ன நடக்கணுமோ, என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வைங்க. இப்ப திருமண தடை இருக்கு அப்படின்னா திருமணம் கூடிய விரைவில் நடக்கணும் அப்படின்னு பாசிட்டிவா எழுதுங்க. திருமண தடை அப்படின்னு போட்டு எழுதிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னா குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை எழுதுங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை எழுதுங்க. கடன் அப்படின்றது காணாமல் போகணும் அப்படின்னு எழுதுங்க. இல்லைன்னா கடன் அப்படின்னு எழுதாதீங்க. பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கணும், தேவைக்கேற்ப பண வரவு இருக்கணும், இந்த மாதிரி எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அந்த சீட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வெற்றிலைக்கு அடியிலும் வச்சிடுங்க. அதாவது வெற்றிலைக்கு மேல தீபம் வச்சிருக்கோம், அந்த தீபத்திற்கு அடியில வைக்கக்கூடாது, வெற்றிலைக்கு அடியில வச்சிடுங்க. முருகப்பெருமானை மனம் உருகி இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு மனதார மன்றாடி கேட்டுக்கோங்க. முருகா முருகா என்று மனம் உருகி வேண்டுதல் வைங்க. உண்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட வேண்டுதல் வைங்க. 12 பேப்பர்லையும் ஒரே கோரிக்கை தாங்க எழுதணும். இதை திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு வேண்டுதலாக நீங்க வைத்தீங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது ஒரே வேண்டுதலை நீங்க வைத்தீங்கன்னா அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பிரசாதமாக கண்டிப்பா வைக்கணுங்க. நாளைய தினம் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது இந்த பரிகார தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானுக்கு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. நாளைய தினம் 12 விளக்குகள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானோட 12 கரங்களால ஆசீர்வாதம் கிடைக்குங்க. இதை நம்பிக்கையோட செய்து பாருங்க.
உங்களுக்கு முருகப்பெருமானின் 12 கரங்கள்ல ஆசீர்வாதம் பெற வேண்டும் அப்படின்னா நாளைய தினத்தை தவற விடாம இந்த வழிபாடை செய்து பலனை பெறுங்க. குடும்ப நலனுக்காக இந்த பரிகாரம் முருக பக்தர்களுக்காக சொல்லப்பட்டதுங்க. இப்ப முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயம் அதற்கான தீவினை அந்த முருகப்பெருமான் சில நாட்கள்லயே காட்டி தருவாருங்க. அதனால முழு நம்பிக்கையோட இந்த 12 கரங்களை உடைய முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வழிபாடை நாளைய தினம் யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ரொம்பவுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து தீபம் ஏற்ற போறோம், வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள போறோம். அதனால எல்லாருமே செய்யலாம். யாரெல்லாம் செய்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.